இலங்கையினுடைய அரசியல் பரப்புக்குள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அடியெடுத்து வைத்து இன்றையோட சரியா ஒரு கிழமைகளை கடந்திருக்கிறார். இந்த ஒரு கிழமைக்குள்ள இலங்கையினுடைய அரசியல் பரப்புல மட்டுமல்லாது சமூகத்திலையும் பல புதிய மாற்றங்களை இந்த புதிய அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்குது. அது மட்டுமல்லாம இதற்கு முன்னுக்கு இருந்திருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்திருக்கக்கூடிய தவறுகள், அவர்களால் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஊழல்கள் என்று சொல்லி அனைத்தையுமே பட்டியலிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் வெளியிட்டுக் கொண்டிருக்குது. அதன் அடிப்படையில் நேற்றிரவும் பல புதிய ஊழல் பட்டியல்கள் வெளியாகி இருக்குது. பல புதிய நடைமுறைகள் சமூகத்தில் அரசியல் பரப்பில் என்று சொல்லி நடைமுறையாகி இருக்குது. அவை என்ன, எப்படியான புதிய விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்ற பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கை அரசியல் பரப்புல முன்னாள் ஆட்சியாளர்களாக இருந்திருக்கக்கூடிய சந்திரிகா பண்டாரநாயக்க, ரணசிங்க பிரேமதாசாவினுடைய மனைவி ஹேமா பிரேமதாச, மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச இவர்கள் ஐவருக்கும் என்று சொல்லி ரெண்டு வருடம் ஒன்பது மாதத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் மட்டும் கிட்டத்தட்ட இலங்கை ரூபாய்கள்ல இருநூற்றி எழுபது மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டிருக்கிறதாக ஒரு அறிக்கை வெளியாகி இருக்குது. இந்த ஐவருக்கு என்று சொல்லி மட்டும் அவர்களுடைய அத்தியாவசிய சேவைகளுக்கு கிடையாது, அவர்களுடைய ஆடம்பர செலவுகளுக்காக இலங்கை ரூபாய்கள்ல இருநூற்றி எழுபது மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டிருக்கிறதாக அனுரகுமார தரப்பு இந்த அறிக்கையை மக்கள் மயப்படுத்தி இருக்குது. எவ்வளவுத்திற்கு சுகபோக வாழ்க்கையை மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார தரப்பு இந்த அறிக்கையை பகிரங்கப்படுத்தி இருக்குது. அது மட்டுமல்லாம முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் எனக்கு பாதுகாப்பு தேவை என்று சொல்லி கொஞ்சம் கோரிக்கைகளை முன் வச்சு அனுப்பியிருக்கிறார். அந்த கோரிக்கைகள் என்னென்று சொன்னா, எனக்கு அதாவது ஒரு முன்னாள் ஜனாதிபதி, அது மட்டுமல்லாம எந்த விதமான அரசியல் செயற்பாடுகளையும் ஈடுபட மாட்டேன் என்று சொல்லி இருக்கக்கூடியவர், தேர்தல் களத்தில் நிற்க மாட்டேன் என்று சொல்லி இருக்கக்கூடியவர், அந்த கட்சி சார்ந்து அந்த கட்சியினுடைய ஒரு அரசியல் ஆலோசகராக மட்டும் நான் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முன்னாள் ஜனாதிபதி வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன என்று சொன்னா, எனக்கு நூற்றி அறுபத்தி மூன்று பாதுகாவலர்கள் தேவை, பதினைந்து சமையல்காரர்கள் தேவை, ஆறு சிறப்பு வைத்திய நிபுணர்கள் தேவை. அது மட்டுமல்லாம அவருக்கு தேவை இருக்கக்கூடிய கணனிகள், பிரிண்டர்கள் என்று சொல்லி ஒரு லிஸ்டே அனுப்பி வச்சிருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய செயலாளருக்கு. ஆக மொத்தத்தில் இவ்வளவும் இவர்கள் அனுபவிக்க போகிறார்கள் யாருடைய பணத்தில் இருந்து சொன்னா மக்களுடைய பணத்தில். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. எந்த விதமான அரசியல் செயற்பாட்டிலையும் ஈடுபட மாட்டேன் என்று சொல்லி இருக்கக்கூடியவருக்கு எதுக்காக நூற்றி அறுபத்தி மூன்று பாதுகாவலர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று சொல்லி பாரிய கேள்வி இப்ப சமூகத்தின் மத்தியில் உருவாக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இன்னும் ஒரு அதிரடி நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கு. எப்படி என்று சொன்னா, இலங்கை சார்ந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தூதரகங்கள்ல பணிபுரிகிற அதிகாரிகள், அவர்களுடைய குடும்பங்கள், அந்த அதிகாரி அங்கே இருக்கும்போது அவர்களுடைய குடும்பங்களும் அங்கதான் இருக்குதாம். இப்படியாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் மற்றும் அவர்களுடைய குடும்பங்களை திருப்பி இலங்கைக்கு வரவழைக்கிற செயற்பாட்டை நான் செய்ய போறேன் என்று சொல்லி அனுரகுமார ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். ஏனென்று சொன்னா, இவர்கள் எல்லாருமே எந்த விதமான தகுதிகளும் இல்லாம வெறும் ஒரு அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு அந்த தூதரகங்கள்ல இருக்கிறார்கள் என்று சொல்லியும், இவர்களால் அவர்களுடைய குடும்பங்களும் சுகபோக வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருக்கணும் என்று சொல்லியும், அவர்கள் அனைவருமே மீள இலங்கைக்கு அழைக்கப்பட்டு தகுதி வாய்ந்த படித்திருக்கக்கூடிய வினைத்திறனோட செயற்படக்கூடிய பல நபர்களை நான் அந்த தூதரகங்களுக்கு அதிகாரிகளாக நியமிக்க போறேன் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அறிவிச்சிருக்கிறார். உண்மையிலேயே எவ்வளவு தூரம் நாங்கள் வரவேற்க வேண்டிய ஒரு செயற்பாடு. வெளிநாட்டு தூதரகங்கள் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய செயற்பாடு தான் இலங்கைக்கும் வெளிநாடுகளோடான அந்த தொடர்பை பேணி பாதுகாக்கிறது ஒரு மிக பிரதான அம்சமாக இருக்குது. அந்த தூதரக அதிகாரி தான் இலங்கை சார்ந்து அங்கே செயற்படக்கூடிய ஒருவர். அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒருவர் சிறந்த நபராக இருக்கணும் என்று சொல்லித்தான் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. அது மட்டுமல்லாம உண்மையிலே இந்த கோல்ஃபேஸில் கொண்டு வந்து எல்லா அரசு அதிகாரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லி பலர் தங்களுடைய வாகனங்களை நிப்பாட்டிட்டு போயிருந்தவர்கள். ஸோ இனி இப்படி ஒரு தவறு நடக்கக்கூடாது என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வர போறார். என்னன்னு சொன்னா, அது எந்த அரச திணைக்கள வாகனங்களாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வாகனங்களாக இருந்தாலும் சரி, அரச அதிகாரிகள் வாகனங்களாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்துக்கு சொந்தமான சகல வாகனங்களையும் அரச லட்சணை என்றது பொறிக்கப்பட்டிருக்கணும். அது மட்டுமல்லாம அது எந்த திணைக்களம் சார் வாகனமோ எதற்காக பயன்படுத்தப்படுகிறதோ அதனுடைய பெயர் பலகை வாகனத்தில் இருக்கணும் என்று சொல்லி ஒரு புதிய நடைமுறையையும் கொண்டு வர போறார். ஸோ இப்படியான திட்டங்கள் நடைமுறைக்கு வரையில எந்த ஒரு அரச வாகனமுமே தனிப்பட்ட தேவைகள் சார்ந்து பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்தினா கண்டுபிடிச்சிருக்கணும். அது மட்டுமல்லாது அரசாங்கத்துக்கு பாரிய செலவையும் இது குறைக்கும் என்று சொல்லி நம்பப்படுது. இப்படி அனுரகுமார தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை வெளியாகும் போது புதிய பிரதமரும் அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். என்னென்று சொன்னா, சகல அரசு அதிகாரிகளுமே எங்களுடைய நேரடி கண்காணிப்பின் கீழ் தான் நியமிக்கப்படுறார்கள். இந்த அரசு அதிகாரிகள் சார்ந்து ஏதாவது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவர்களுடைய குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டா உடனடியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியும் இதற்கு தான் மக்களுக்கு உத்தரவாதம் தரதாகவும் அவர் ஒரு உறுதிமொழி அளித்திருக்கிறார். இதுவரைக்கும் இப்படி ஒரு உறுதிமொழி யாருமே அறிச்சதில்லை. அதாவது எந்தெந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் சின்ன சின்ன தவறுகள் என்று சொல்லி யோசிக்கிறோமோ இந்த விடயங்கள் சார்ந்து இந்த புதிய பிரதமராக இருக்கட்டும் ஜனாதிபதியாக இருக்கட்டும் அதீத கரிசனை கொண்டிருக்கிறோம். உங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கள் எப்படி என்று சொன்னால், இந்த பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகள் அழைக்கிறது தடை. அதே போல பாடசாலைகள் ஏதாவது விழாக்கள் நடந்தால், உதாரணமாக ஆசிரியர் தினம், இந்த நவராத்திரி பூசை என்று சொல்லி கணக்க நிகழ்வுகள் நடக்கும். இந்த நிகழ்வுகளுக்கு மாணவர்கிட்ட இருந்து பணம் வசூலிப்பார்கள். இருபது ரூபா தாங்க, முப்பது ரூபா தாங்க, நூறு ரூபா தாங்கன்னு சொல்லி ஒரு காசுகள் சேகரிப்பார்கள். இனிமேல் அப்படியான பணங்கள் சேகரிக்க கூடாது என்று சொல்லியும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. நேற்று இது எல்லா பாடசாலைகளுக்கும் சுற்றறிக்கைகளாக போயிருக்குது. எப்படி என்று சொன்னால், எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் மாணவர்கிட்ட இருந்து நீங்கள் பணம் வாங்கக்கூடாது என்று சொல்லி. ஸோ நாங்கள் சின்ன சின்ன விடயங்களாக நிற்கிறது எல்லாத்தையுமே இந்த புதிய அரசாங்கம் திருத்த முற்படுது. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க வேண்டிய விடயம். அதே போலதான் இன்னும் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகுது. எப்படி என்று சொன்னா, அனுரகுமார திசாநாயகா ஜனாதிபதியாக இருக்கும்போது அவருடைய தேர்தல் வாக்குறுதியாக நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த எரிபொருள் மேலே இருக்கிற வரிச்சுமையை நான் நீக்குவன் என்று சொல்லி ஒரு உத்தரவாதம் அளித்திருந்தவர். ஸோ இதன் அடிப்படையில் இப்ப இருக்கக்கூடிய கஞ்சன விஜயசேகர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நீங்கள் தேர்தல் வாக்குறுதிகளாக இப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்த நீங்க அதன் அடிப்படையில் எரிபொருள் என்ற வரியை நீங்கள் நீக்கினா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேல அந்த காசு குறையும். ஸோ ஒரு லிட்டர் பெட்ரோலை நீங்கள் நூறு ரூபாய்க்கு மக்களுக்கு கொடுக்கலாம். இதன் அடிப்படையில் நீங்கள் என்ன நடவடிக்கையை முன்னெடுக்க போறீங்கள் என்று சொல்லி நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஜனாதிபதிக்கு ஒரு அழுத்தத்தையும் கொடுத்திருக்கார். என்னென்னு சொன்னா வருகிற முப்பதாம் திகதி எங்களுடைய இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய எரிபொருள் சூத்திரத்துக்கு அமைய விலையில திருத்தம் செய்யப்பட வேண்டும். அது ஒன்றில் கூட்டுப்படும், இல்லையா குறைக்கப்படும், ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும். ஸோ இதன் அடிப்படையில் வருகிற முப்பதாம் தேதி தான் அப்படியான ஒரு நாள். அந்த நாள் நீங்கள் எரிபொருள் வரியை கூட்டுறீங்களா, குறைக்கிறீங்களா, இல்லை ஏதாவது மாற்றத்தை கொண்டு வர போறீங்களா, உங்களுடைய தேர்தல் வாக்குறுதிக்கமைய இலங்கையில் எரிபொருள் விலை நூறு ரூபாயாக மாறப்போகுதா என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இது ஒரு பக்கத்திலிருந்து பார்த்தா அனுரகுமார திசாநாயக்கக்கு கஞ்சன விஜயசேகர ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி போகும், இல்ல மக்களுக்கு இவர் இப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு என்று சொல்லி சொல்லி காட்டுற மாதிரி ஒரு விடயமாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். என்னன்னு சொன்னா எரிபொருள் வரிச்சுமையை நீக்கிறது அவர் வாக்குறுதியாக கொடுத்திருந்தாலும் அவர் ஆட்சிக்கு வந்து வெறும் ஒரு கிழமையிலேயே இதை செயல்படுத்த முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரியல. அது சார்ந்து நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இது பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா பல நல்ல கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க. இந்த வீடியோவை பார்க்கறது மட்டும் இல்ல, சகலரும் அந்த கமெண்ட்ஸையும் வாசிக்கணும், என்னென்ன செய்யுங்கள் என்று சொல்லி பல கமெண்ட்ஸ் வந்து பக பல இடத்துல பகிரப்படுது. நான் பார்த்தேன் அன்றைக்கு ஒரு கமெண்ட் ஸ்கிரீன்ஷாட்டா பல டிக்டாக் வலைத்தளத்துல போயிருந்தது. பார்த்தா எனக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு கமெண்ட் நல்ல ஆக்கபூர்வமான கருத்துக்களை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கீங்க. ஸோ அதன் அடிப்படையில் சகல கருத்துக்களையும் நானும் வாசிக்கிறேன். அதே போல இந்த காணொலி பார்க்கக்கூடிய சகலருமே அந்த கருத்துக்களையும் வாசிக்கிறார்கள், தங்களுடைய அந்த கருத்துக்களுக்கான பதில் கருத்துகிறார்கள், லைக் இடுகிறார்கள் என்று சொல்லி பல பிரியோசனமான தகவல்களையும் இந்த பின்னூட்டல் மூலம் நீங்க கொண்டு போறீங்க. ஸோ இது சார்ந்து இந்த எரிபொருள் விலை சார்ந்து இப்போ அனுரகுமாராவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அழுத்தம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதே போலதான் இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, அந்த புதிய பிரதமர் இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஐந்து விளையாட்டு திடல்களை திறக்கிறதுக்கான ஒரு அனுமதியும் கொடுத்திருக்காரு. எப்படி என்று சொன்னா வவுனியாவில் இருக்கக்கூடிய, ஓமந்தையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விளையாட்டு திடல், புத்தளத்தில் இருக்கக்கூடியது, கொழும்புல இருக்கக்கூடியது என்று சொல்லி ஐந்து மிகப்பெரிய விளையாட்டு திடல்களை திறக்கிறதுக்கும் அதை வந்து சாதாரண மக்கள் யாவருமே அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லியும் ஒரு ஆக்கப்பூர்வமான செயற்பாடை மேற்கொண்டிருக்காரு. என்னன்னு சொன்னா பல விளையாட்டு திடல்கள் பூட்டி வைக்கப்பட்டிருக்குது. அப்படியே பூட்டி இருந்தாலும் அதற்குள்ள போறதுக்கு பல அனுமதிகள் போறணும், கணக்கு காசுகள் என்று சொல்லி கணக்கு நடைமுறைகளை இதற்கு முன்னுக்கு இருந்திருக்கக்கூடிய அரசாங்கம் செய்திருந்தது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய பிரத புதிய பிரதமர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா அந்த விளையாட்டு திடல்கள் எல்லாமே திறந்தாச்சு. சகலருமே சகல மக்களுமே அதுல போய் பயன்படலாம். உதாரணமாக ஓமந்தையில் இருக்கக்கூடிய விளையாட்டு திடல் பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியம் இருக்குது, நீச்சல் தடாகம் இருக்குது, பல மைதானங்கள் என்று சொல்லி பல செயற்பாடுகளோட பல அபிவிருத்தி திட்டங்களோட உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு திடல். ஸோ அதையும் மக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து விட்டிருக்கார் இந்த புதிய பிரதமர். ஸோ ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகள் நாள்தோறும் நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்குது. இது தேர்தலுக்கு என்று சொல்லி பலர் சொன்னாலும் ஆனா என்ன பொறுத்த மட்டும் ஒரு அடிமட்ட குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியால தான் சகல மக்களும் பட்டிருக்கக்கூடிய வலிகள் துன்பங்களை உணர முடியும். உங்கள் நீங்கள் எல்லாருமே பார்த்திருப்பீங்க, அண்மையில் ஒரு காணொலி வழியாக இருந்தது ஜனாதிபதியினுடைய வீட்டிலிருந்து. அந்த ஜனாதிபதியினுடைய வீட்டில் இலங்கையை பொறுத்த மட்டும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டை போறது கூட நாங்கள் அவ்வளவு கடினப்படணும். ஆனா இலங்கை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியினுடைய வீட்டுக்கு சாதாரண ஒரு தமிழ் இளைஞன் போய் அதையும் காணொலியாக எடுத்து போட்டிருக்கிறார். எப்படியான உபசரிப்புகள் நிகழுது, எப்படியான ஒரு சாதாரண வாழ்க்கையை அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பின்புலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியால இப்படியான மாற்றங்கள் சாத்தியம் என்று சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.